இந்த பையனோட அம்மா இறந்ததுல இருந்து பையன் எதுவுமே சாப்பிட மாட்டான். இவனோட அப்பாக்குமே ரெட் கலரை தவிர வேற எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இப்படி இருக்க இவனுக்கு கையில அடிபட்டு ரத்தம் வந்துட்டு இருக்க எதுவுமே சாப்பிடாத அந்த பையன் அவன் அப்பா ரத்தத்தை உறிஞ்சு குடிச்சிட்டு இருக்கான். சோ அடுத்த நாள் வேட்டைக்காக அப்பாவும் பையனும் போறாங்க. இவனுக்கு ரெட் கலர் மட்டும் தான் தெரியுங்கிறதுனால ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்க பொண்ணுங்களை பார்த்து வேட்டையாடி அவங்களோட மாமிசத்தை சாப்பிட்றாங்க. ஞாயிற்றுக்கிழமையானா எப்படி வேட்டையாடணும்னு கூட்டிட்டு போய் கத்து கொடுத்துட்டு இருக்கான். தொடர்ந்து பொண்ணுங்க காட்டுக்குள்ள சடலமா கிடைக்கிறதுனால போலீஸ்காரரு காட்டுக்குள்ள வர அப்ப இந்த ஆளு காட்டுக்குள்ள இருக்கிறத பார்த்துட்டு உன்னை விசாரிக்கணும், ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டு போன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் ஒருத்தன் ஸ்டேஷனுக்கு வந்து காட்டுக்குள்ள இந்த மாஸ்கை ஒருத்தன் விட்டுட்டு ஓடிட்டான்னு சொல்ல அந்த மாஸ்க்ல ரத்தமா இருக்கிறதுனால அந்த ஃபாரன்சிக் அனுப்பி செக் பண்ணி பார்த்தா காணாம போன 18 பொண்ணுங்களோட டிஎன்ஏ மேட்ச் ஆகுது. அந்த மாஸ்கோட சிம்பிளுமே புக்ல இருக்க போலீஸ் புக் எழுதுறவர்கிட்டயே போயிட்டு விசாரிக்க அப்ப அவருமே சில உண்மைகளை சொல்றாரு. மனுஷங்களை வேட்டையாடி சாப்பிடக்கூடிய இடுமாங்கிற காட்டுவாசிங்க தீவுல வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்ப பிரிட்டிஷ்காரங்க கைதிகளை வைக்க ஜெயில இடம் இல்லாதனால அந்த கைதிகளை கொண்டு வந்து அந்த தீவுல தான் விடுவாங்க. ஸோ அந்த கைதிகளை சாப்பிட்டு தான் இந்த காட்டுவாசிங்க வாழ்ந்துட்டு வந்திருப்பாங்க. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுனால பிரிட்டிஷ்காரங்க அவங்க ஊருக்கே போனதுனால சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம காட்டுவாசிங்க கடல் வழியா நம்ம இந்தியாவுக்கே வந்திருப்பாங்க.